வசனத்துக்கு ஆதாரமாக 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்தை வாசிக்கிறேன். சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியான அவனோ குஷ்டரோகியாயிருந்தான். இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு படைத்தலைவன் அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், அவன் பெரிய எண்ணிக்கை உள்ளவனாக காணப்பட்டான். ஆனால் அதே சமயத்தில் அவனை கொண்டு சீரியாவுக்கு ரட்சிப்பை தேவன் கட்டளையிட்ட ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் அவன்கிட்ட ஒரு குறைபாடு இருந்தாலும் கூட அந்த குஷ்டரோகி என்று சொல்லும்போது அவனுடைய மனதிலே ஒரு குறைபாடு இருந்து கொண்டே தான் இருந்திருக்கும். மக்கள் மத்தியிலும் அவனுக்கு சரியான மரியாதை இருந்திருக்காது. காரணம் என்னவென்றால், அவன் படைத்தவன் என்று சொன்னாலும் கூட அந்த குஷ்டரோகியை கூப்பிடு, அந்த குஷ்டரோகி என்ன செய்கிறான் அப்படிதான் பேசியிருப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த குஷ்டரோகத்தை மாற்றக்கூடிய விதமாக சிறை பிடித்து கொண்டு வந்த ஒரு பெண் தன் நாச்சியார் இடத்திலே, மனைவி, அந்த நாகமான் மனைவி இடத்திலே, என்னுடைய எஜமான் இந்த விதமாக ஒரு இஸ்ரேலில் நாட்டில் போனால் அந்த இடத்துல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அவர்களுடைய குஷ்டத்தை மாற்றிவிட முடியும் என்று சொல்லும்போது அந்த இடத்துல நிருபத்தை கேட்டு வாங்கி இந்த விதமாக அவன் சீரிய தேசத்திலிருந்து புறப்பட்டு இஸ்ரேல் ராஜாவை சந்திக்கிறார். வந்து இஸ்ரேல் ராஜாவுக்கு அந்த நிருபத்தை, சீரிய ராஜா எழுதி கொடுத்த நிருபத்தை கொடுக்கும்போது இஸ்ரேல் ராஜா என்ன செய்கிறான் என்றால், தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு அந்த ஒரு காரியத்தை செய்கிற காரியத்தை பார்க்கிறோம். அப்போ ரெண்டு அதே ஏழாவது அஞ்சாவது ஏழாவது வருஷத்தை வாசிக்கும்போது இஸ்ரவேல் ராஜா அந்த நிருபத்தை வாசித்து அவன் தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு ஒரு மனுஷனை குஷ்டரோகத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று அவன் இடத்தில் நிருபம் அனுப்புவதற்கு கொல்லவும் உயிர்ப்பிக்கவும் நான் தேவனா, இவன் என்னை விரோதிக்க சமயம் தேடுகிறான் என்று சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லுகிற காட்ட பார்க்கிறோம்.
ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்திலே வஸ்திரங்களை கிழிப்பது ஒரு துக்கத்துக்கு அடையாளமாக காணப்பட்ட ஒரு காட்சி பார்க்கிறோம். இப்போ அது விலையுயர்ந்த ஒரு வஸ்திரமாக கூட இருக்கலாம். ராஜா உடுத்திருந்த வஸ்திரம் ஒரு விலையேறப்பட்ட வஸ்திரமாக இருந்தாலும் கூட அந்த வஸ்திரத்தை அதை ஒரு பொருட்டாக நினைக்காமதபடி அவனுடைய துக்கத்தை தெரிவிக்க முடியாத வஸ்திரத்தை கிழிக்கிறத காட்சி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் அந்த எலிசா சொல்கிறான், இஸ்ரவேல் ராஜா வஸ்திரத்தை கிழித்துக் கொண்ட செய்தியை தேவனுடைய மனுஷனாகிய எலிசா கேட்டபோது அவன், நீர் உம்முடைய வஸ்திரத்தை கிழித்துக் கொள்வானேன், அவன் என்னிடத்தில் வந்து இஸ்ரவேலில் தீர்க்கதரிசி உண்டு என்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி அவன் அந்த நாகமானே அவனிடத்தில் அதை சொல்கிற காட்சி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இஸ்ரவேலிலே தீர்க்கதரிசி உண்டு என்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்கிறான் என்றால், அப்ப தீர்க்கதரிசியுடைய காரியங்கள் சாதாரணமாக இருந்தாலும் கூட அவனுடைய மதிப்பு எவ்வளவு பெரியது என்று தெரியாத சூழ்நிலையிலே அந்த இஸ்ரேல் ராஜா இருந்த போதிலும் கூட அந்த எலிசா தீர்க்கதரிசனத்தை அனுப்பும்போது அவன் சாதாரணமாக அந்த யோர்தானிலே 7 முறை மூழ்கி ஸ்நானம் பண்ண செல்லும்போது அந்த சுகமாய் விடுகிற காட்ட பார்க்கிறோம். அதற்கு இடையிலே அவன் கடும் கோபம் கொண்டு திரும்புகிற காட்ட பார்க்கிறோம். கூட வந்தவர்கள் அவன் இதைவிட கடினமான ஒரு காட்சியை செய்து சொன்னார், செவியர் அல்லவா, அவர் ஸ்நானம் தானே பண்ண சொல்கிறார் என்று சொல்லும்போது அதை கேட்டு அந்த நாகமான் ஸ்நானம் பண்ணும்போது அவனுக்கு இப்பொழுது மாம்சம் சிறுபிள்ளையின் மாம்சம் போல மாறிவிடுகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். இப்படி மாற்றப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவன் பெரிய சந்தோஷம் அடைந்து திரும்ப எலிசாட்ட வந்து அவன் கொண்டு வந்த காணிக்கையெல்லாம் கொடுக்க ஆசைப்பட்டாலும் கூட அந்த எலிசா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னவென்றால் அவன் தேவனுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கபடியினாலே தேவன் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் செய்வானே ஒழிய அந்த மனுஷர்கள் மற்றவர்கள் யார் என்ன சொன்னாலும் சரி, அது எவ்வளவு பெரிய பொக்கிஷமா இருந்தாலும் அதன் காரியத்தை அவன் ஆசைப்பட மாட்டான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த நாட்களிலும் கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கடைசி நாட்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது யோவான் 2ஆம் அதிகாரத்தில் 12 13வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல உங்கள் இருதயத்தை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் நீண்ட கிருபையும் உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாயிருக்கிறார் என்று சொல்லி படிக்கிறோம். அப்படியானால் ஒரு தீங்கு என்று சொல்லும்போது எல்லாரும் ஏகமாய் பாவம் செய்து கெட்டுப்போன ஒரு சூழ்நிலையிலே கெட்டுப்போன மனுக்குலத்தை மீட்கும்படியாக, மரணத்தை மரணத்தினால் நிராகரிக்கும்படியாக அவர் மரணத்தை ஏற்றுக்கொண்ட காரியத்தை பார்க்கிறோம். இப்பட்ட சூழ்நிலையில ஒரு மனிதன் செய்ய வேண்டியது என்னவென்றால், தன்னுடைய நிலைமையை நினைத்து பார்த்து, அன்றே நான் பாவிதான், என்னை பாவத்து பண்ணியேன் என்று சொல்லி உண்மையாக மனஸ்தாபப்பட்டு இருதயத்தை கிழிக்கக்கூடிய விதமாக அவன் துக்கப்பட்டு துயரப்பட்டு அழுது கண்ணீர் சிந்தி அவன் தேவனிடத்தில் திரும்பும்போது அவர் எப்படிப்பட்டவராயிருக்கிறார் என்றால், இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் நீண்ட கிருபையும் உள்ளவராய் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற ஒரு தெய்வம் நம்முடைய தெய்வமாயிருக்கிறார். அப்ப தீங்கு செய்து விட்டானே என்று சொல்லி அது புறக்கணிக்காதபடி அந்த மனுஷனுக்கு இறங்கி அற்புதத்தை செய்கிற ஒரு காட்டை பார்க்கிறோம். அப்போ அந்த குஷ்டரோகம் சுகமானதை விட ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படுவது மிகவும் பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு பாவம் மன்னிக்கப்படும் போது அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயம் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த நாகமான் குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை பெற்ற சமயத்தில் எந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிருப்பானோ அதைவிட அளவிட முடியாத சந்தோஷம். காரணம் என்னவென்றால், இந்த உலகத்திலே பாவங்களை மன்னிக்க அதிகாரம் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு மட்டுமே உண்டு. அந்த திமிர்வாதக்காரனை கொண்டு வரும்போது கூட, அந்த 4 பேர் சுமந்து கொண்டு வரும்போது, மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி காட்ட பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், சுமந்து கொண்டு வந்தவர்களுடைய விசுவாசத்தை பார்க்கிறார். அதுபோல ஒரு மனுஷனுடைய உள்ளான காரியங்களை பார்க்கும்போது, விசுவாசத்தை பார்க்கும்போது, ஒரு சின்ன அளவில் விசுவாசம் இருந்தாலும் கூட அந்த விசுவாசத்தை பெருகை பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அதுபோல விசுவாசத்தை, இயல்பான விசுவாசம் மனுஷனுக்கு இருந்தாலும் கூட அவர் சொன்ன விசுவாசம் ஒரு கடுகளவு விசுவாசம் என்று சொல்வது ஒரு பூர்ணமான விசுவாசத்துக்குள் அவர் ஒரு மனிதனை நடத்தக்கூடிய தெய்வமாயிருக்கிறார். விசுவாசத்தை துவக்கிறவரும் அவர்தான், முடிக்கிறவரும் அவர்தான். இந்த விசுவாசத்தோடு ஒரு மனுஷன் ஒரு காரியத்தை கேட்கும்போது அவன் தன்னுடைய குறைகளை மறந்து அந்த குறைகளை தேவனிடத்தில் அறிக்கை செய்து பாவங்களை விட்டுவிடும் போது, வஸ்திரங்களை கிழிப்பது போல இருதயத்தை கிழித்து தேவனிடத்தில் திரும்பும்போது அந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்குகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். சரித்திரத்தில் கிமு கிபி என்று சொல்லி ரெண்டு விதமான காட்சியை சொல்லியிருந்தாலும் கூட, பொதுவாக வரலாறு வகுத்த தெய்வமாக இருந்தாலும் கூட, கிறிஸ்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வருவதற்கு முன் எப்படி என்று சொல்லி பார்க்கும்போது அந்த காரியங்கள் பார்த்தா மிகவும் கேவலமாக கேடுபாடு உள்ளதாக, பாவியிலும் பிரதான பாவி என்று சொல்லக்கூடிய நியாயப்பிரமாணத்தில் குற்றம் சாட்டப்படாத ஒரு மனுஷன், சாட்டப்பட முடியாத ஒரு மனுஷன் அந்த அளவுக்கு தன்னை தாழ்கிறான் என்றால் பாவி என்று உணரக்கூடிய சூழ்நிலையிலே பாவத்தை ஒரு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மனிதன் மாறிவிடுகிற ஒரு காட்டை பார்க்கிறோம். என்றால் இந்த பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று சொல்லும்போது ஆத்மா எவ்வளவு விலையேறப்பட்டது, இந்த ஆத்மாவுக்கு ஈடாக எதையும் செய்ய முடியாது, இந்த ஆத்மாவை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், ஆத்மா நம்முடைய ஆத்மா நல்ல இடத்தில் இளைப்பாற வேண்டும் சொல்லி அந்த விதமான ஒரு காற்றை விரும்பும்போது இந்த உலகத்தில் உள்ள மேன்மையான காரியங்கள் எதுவுமே மேன்மையாக தெரிய முடியாது. காரணம் என்னவென்றால் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டுவிடக்கூடிய சூழ்நிலைக்கு ஒருவன் மனிதன் மாறிவிடுகிற ஒரு காற்றை பார்க்கிறோம். என்றால் இந்த வேதத்தில் நாம் படிக்கிறோம் என்றால் தியரிட்டிக்கல் வித் பிராக்டிக்கல், அனுபவ ரீதியாக நாம் தேவனோடு எப்படி சஞ்சரிக்கிறோம், அனுபவ ரீதியாக எப்படி வாழ்கிறோம் என்பதைத்தான் தேவன் பார்க்கிறார். ஆகவே நம்ம இருதயத்தை கிழிக்க வேண்டும் என்று சொல்லும்போது உண்மையான மனஸ்தாபத்தோடு நாம் தேவனிடத்தில் திரும்பும்போது நம்ம இருதயம் உடைந்து அது கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாகும் போது அந்த மனுஷனுடைய வாழ்க்கை ஒரு புது சிருஷ்டியாக மாறிவிடுகிற காட்சி பார்க்கிறோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாகிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லும்போது எல்லாமே ஒரு புதிய ஒரு அனுபவத்துக்குள் வரும்போது அந்த மனுஷன் ஒவ்வொன்றாக நினைத்து ஒரு சின்ன தவறு ஏற்பட்டாலும் கூட, அன்றே இந்த விதமான பாவம் வந்துவிட்டதே, இந்த விதமான பாவத்தை ஒரு எண்ணத்தில் கொண்டு விதைத்து விட்டானே பிசாசு என்று சொல்லி அந்த விதமான காரியங்களை பழிவாங்கக்கூடிய சூழ்நிலை, மோசமான சந்தர்ப்பத்தை உண்டாக்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்குகிற காரியங்கள், இப்படியெல்லாம் உலக பிரகாரமாக மனுஷர்கள் மூலமாக மற்றவர்கள் மூலமாக விதைக்கும் போது அது சீர்கெட்டதாக மாறுகிற காரியத்தை பார்க்கிறோம். ஆகவே அந்த காரியத்தை தான் அந்த நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையை பற்றி சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல நிலத்தில் நல்ல விதை விதைத்தாலும் கூட தூங்குகிற சமயத்தில் சத்துரு வந்து களைகளை விதைத்து விட்டு போகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போ ஒரு மனுஷனுடைய இதயத்துல நல்ல காரியமும் இருக்கிறது, கெட்ட காரியமும் இருக்கிறது, ரெண்டும் வளரக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாங்கள் அதை பிடுங்கி போடட்டுமா என்று சொல்லும்போது பிடுங்க வேண்டாம், ரெண்டும் அற்ப காலம் வரைக்கும் வளரட்டும் என்று சொல்லி வாழ விடுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஆகவே பொல்லாங்கனுடைய புத்திரரும் இருக்கத்தான் செய்வார்கள். தீங்கு நான்காக துன்மார்க்கனை படைத்தார்னு சொல்லி பார்க்கிறோம். அவன் படைத்த படைப்பிலே அவர் படைத்ததை எதையுமே சரியல்ல என்று சொல்லிவிட முடியாது. காரணம் என்னவென்றால் அந்த துன்மார்க்கர் மத்தியிலே தேவனுடைய பிள்ளைகள் எவ்வளவு விசேஷத்தவர்கள் என்பதை காண்பிக்கும்படியாக விதமான நெருக்கங்கள் பாடுகளை உண்டு பண்ணுவதற்கு நிறைய சோதனைகளையும் வேதனைகளையும் கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்காக அதே சமயத்தில் அப்படிப்பட்ட சோதனை மத்தியிலே ஒரு மனுஷனுடைய இதயம் சுத்திகரிக்கப்படக்கூடிய சூழ்நிலைக்கு அந்த கேடுகள் திருக்குகள்லாம் மாற்றப்பட்டு இதயம் கிழிக்கப்படக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாகும் போது கவலை தாங்க முடியாதபடி கண்ணீர் விடக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கூட தேவனை நோக்கி பார்க்கும்போது தேவன் ஒரு மனுஷனை பிராசிக்கிற ஒரு மெய்யான ஒளியாக காணப்படுகிறார். அதுபோல எந்த மனுஷனை பிராசிக்கிற மெய்யான ஒளி என்று சொல்லும்போது ஒரு மனுஷன் இருளை விட்டு ஒளியிடத்தில் திரும்பும்போது அந்த ஒளியை பெற்று ஒரு சூரிய ஒளியை பெற்று சந்திரன் மற்ற கிரகங்கள் எப்படி பிரகாசிக்கிறதோ அதுபோல நாம் தேவனாகிய நீதியின் சூரியனை அறிய அவரை பார்த்து பிரகாசமடைந்து அவருடைய சாயலை நம்முடைய வாழ்க்கையில காண்பிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நற்கிரியைகள் மூலமாக நற்செயல்கள் மூலமாக ஒரு பிரகாசம் மற்ற மத்தியிலே காணப்படும் போது இயேசு கிறிஸ்து யார் என்பதை ஜனங்கள் கண்டுகொள்ள முடியும். அவை நாம் சுவிசேஷம் அறிவிப்பது நல்லதுதான். அதே சமயத்திலே நம்முடைய வாழ்க்கை முறைகள் சரியாக இருந்து சரியாக செயல்படும் போது நம்முடைய வார்த்தையிலே வித்தியாசத்தை தேவன் உண்டு பண்ணுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். நம் சொல்லுகிற சுவிசேஷம் மற்றவர்கள் மத்தியிலே ஈடுபடும். காரணம் என்னவென்றால் ஒரு பாவமான மனுஷன் பாவியான மனுஷனும் நல்ல காரியத்தை சொல்லலாம், சொன்னாலும் கூட அது எடுபடாது. காரணம் என்னவென்றால் கலையில் உள்ள காரியத்தை யாரும் விரும்ப மாட்டார்கள். கோதுமை மணியை களஞ்சியத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஒரு மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தையாக இருக்கும்போது ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது என்று சொல்லக்கூடிய விதமாக நல்ல வார்த்தைகளை, ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை, ஒரு மனுஷனுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சொல்லும்போது அது ஒரு நல்ல காரியத்தை ஏற்படுத்துகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போ எலிசா தீர்க்கதரிசி ஒரு நல்ல காரியத்தை சொன்னாலும் கூட அதை உதாசீனப்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலே அந்த மனுஷன் போனாலும் கூட அந்த மனுஷன் திரும்பி வருகிற காரியத்தை பார்க்கிறோம். உண்மையான மனஸ்தாபத்தோடு நான் இப்படியெல்லாம் எண்ணிவிட்டேனே என்று சொல்லி அவன் சிறுபிள்ளை அதுபோல மாம்சம் மாறினது மட்டுமல்ல, உள்ளான காரியமும் மாறியிருக்கும். அதுபோல உள்ளான காரியத்தில் இருதயம், நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சற்று ஆராய்ந்து அதற்கு ஏற்ற விதமாக அன்றே இந்த பாவத்தெல்லாம் மன்னியமா என்று சொல்லி உண்மையான மனஸ்தாபத்தோடு தேவனிடத்தில் திரும்பும்போது நம்முடைய பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, நம் மூலமாக அற்புதங்களை அடையாளங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி தெரிவிக்கிற கர்த்தர் சோத்திரம். கேட்ட செய்தி ஒவ்வொருக்கும் பிரயோஜனப்படத்தக்கதாக கிரீஷனப்பா சோத்திரம். இருதயத்தை கிழித்து ஆண்டு திரும்ப வேண்டியது ஒரு அவசியமான ஒரு காரியமாக அப்படின்னாலே வஸ்திரத்தை அல்ல சோத்திரம் ஆண்டவரே இருதயத்தை கிழித்து உம்முடைய பக்கமாக திரும்பும்போது நீர் மன உருக்கம் உள்ள தேவனாய்க்கு அப்படியால் நன்றி கொடுத்திருக்கிற சோத்திரம். இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தம் மீண்ட கிருபையுள்ள தேவன் இறங்கி ஆண்டு ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்கிறது போல உலகத்தில் பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்காக ஜனங்களுடைய அன்றைய மனம் திரும்புதல் அதிகமாக காணப்படத்தக்கதாக கடைசி காலத்தில் எப்படியாவது ஜனங்கள் இந்த ராஜ்யத்தில் தகுதியுள்ள பாத்திரங்களாய் மாறத்தக்கதாக கிரீஷனப்பா சோத்திரம். சகல காரியங்களை நேர்படுத்தலும் இயேசு கிறிஸ்துவின் பலமுள்ள நாமத்தில் தாழ்மை எடுக்கின்ற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.